ஆத்மா நமஸ்தே. இன்றைக்கான புத்தக வாசிப்பு ஜீவபிரம்மைக்ய வேதாந்த ரஹஸ்யம், பேஜ் நம்பர் 158லேருந்து கண்டினியூ பண்ணுறோம். முகமதிய மதஸ்தர்கள் பரிசுத்தமான வெண்மையான ஆடைகளை அணிந்து தங்கள் தேவாலயமாகிய மசூதினுள் புகுந்து கைகள், கால்கள், முகம், வாய், மூக்கு துவாரம், காதுகள் முதலானவைகளை கழுவி சுத்தம் செய்து எவ்வகை வீணான எண்ணங்களும் இல்லாமல் பரிசுத்தமான மனதுடன் நமாஸ் என்னும் நிஷ்டை செய்து முடித்து அவர்கள் வெளி வரும் பொழுது அம்மஜித்தின் வாசற்படி இரு பக்கங்களிலும் வரிசை வரிசையாய் வைத்து கொண்டிருக்கும் தோஷம் தாங்கிய குழந்தைகளின் முகத்தில் நமாஸ் செய்து வரப்பட்டவர்கள் ஊதுகின்றனர். அதனால் சகல தோஷங்களும் நிவர்த்தியாகின்றது என்பது உலகமறிந்த விஷயமன்றோ? இவர்கள் சிசுக்களின் முகத்தில் ஊதுவதனால் சகல தோஷங்களும் நீங்குவதற்கு காரணம் இதனடியில் சொல்கின்றோம், கேளுங்கள். முகமது மதஸ்தர்கள் விக்கிரக ஆராதனையை செய்வது இல்லை. இவர்கள் வெட்டவெளியாயிருக்கும் பரபிரம்மத்தை துதி செய்யப்பட்டவர்கள். முகமதியர்கள் மசூதினுள் புகுந்து அவ்விடம் இருக்கும் குளத்தில் கால்கள், கைகள், முகம் முதலானவைகளை மிகவும் பரிசுத்தமாய் அலம்பி நமாஸ் செய்யுமிடம் சென்று அவர்கள் மூன்றாம் பிறையை குறி பார்ப்பதனால் மூன்றாம் பிறை காணப்படுவது மேற்கு திசை. ஆதலால் அவர்கள் மசூதிக்குள் மேற்கு புறமாய் திரும்பி இரண்டு காதுகளுக்குள் கை வைத்து கண்களை மூடி லா இல்லாஹா இல்லல்லா முஹம்மது ரசூல் இல்லா என்று விசேஷ நீளமாய் ஆ ஆ என்று தீர்க்கமாய் சொல்லிக்கொண்டே வந்து கடைசியில் மனதை வெட்ட வெளியாகிய பரமாத்ம சொரூபத்தில் ஐக்கியம் செய்து பரமாத்மாவை போல் வெட்ட வெளியாய் விடுவார்கள். இவ்வாறு வெட்ட வெளியாயிருக்கும் பரபிரம்மத்தில் மனதை லயப்படுத்தி பிறகு மிகவும் பரிசுத்தமான மனதுடன் வெளிவந்து தோஷம் தாங்கிய குழந்தைகளின் முகத்தில் நமாஸ் செய்து வந்தவர்கள் ஊதுவதனால் அவர்களின் வாயிலிருந்து வரும் பரிசுத்தமான காற்று குழந்தைகளின் முகத்தில் பட்டவுடன் சகல தோஷங்கள் தீர்ந்து விடுகின்றன. அரை மணி நேரம் பரிசுத்த மனதுடன் ஜபம் செய்தவர்களுக்கே இத்தகைய சக்தி உண்டாகின்றது என்றால் சதா காலமும் ஜபத்தில் இருக்கும் பெரியோர்களிடத்தே அபாரமான சக்தி பிரகாசித்துக் கொண்டிருக்கும் என்பதற்கு ஐயம் உண்டோ? ஐயம்னா சந்தேகம், டவுட். இவ்வப்பியாசம் பூர்வ சஞ்சித கர்மங்கள் ஒழிந்தவர்களுக்கே எளிதில் வசமாகும். அக்கர்மங்கள் சஞ்சிதம், பிராரப்தம், ஆகாமியம் என மூன்று வகையாகும். சஞ்சிதம்னா என்ன? பிரம்மதேவர் ஜீவ கோடிகளை சிருஷ்டி செய்த நாள் முதல் நாளது வரையில் ஜனங்கள் அநேக கோடான கோடி ஜென்மங்களை ஒவ்வொரு ஜென்மத்திலும் செய்து வந்த புண்ணிய பாவங்களெல்லாம் மூட்டை மூட்டைகளாக சிறுக சிறுக பர்வதம் போல் சேர்த்து, பர்வதம்னா மலை, சேர்த்து வந்த கர்மங்களே சஞ்சிதம் என்று சொல்லப்படும். இந்த சஞ்சிதம் என்னும் நல்வினை தீவினை பயனால் பிராரப்த கர்மம் வந்து துக்கம் அனுபவிக்கும் பொழுது கடவுளை தூஷிக்கின்றார்கள். இந்த பிராரப்த கர்மத்தை விவரித்து சொல்லுகிறோம், கேளுங்கள். பிராரப்தம் மேற் சொல்லிய சஞ்சிதத்தில் இருந்து அவனவன் செய்த கர்மானுசாரமாய் புண்ணிய பாவங்களை பங்கிட்டு கொண்டு வந்து இந்த ஜென்மத்தில் அனுபவித்துக் கொண்டிருப்பது பிராரப்தமாகும். இந்த பிராரப்த கர்மங்களை விவரித்து சொல்லுகிறோம், கேளுங்கள். ஒருவன் அநேக ஜென்மங்களாய் செய்து வந்த புண்ணிய பாவ கர்மத்தில் 100 மூட்டை புண்ணியமும் 5 மூட்டை பாவமும் இருப்பதாய் நினைத்து கொள்ளுங்கள். அவனுக்கு பிரம்மதேவன் 80 வயது ஆயுள் ஏற்படுத்தி ஜென்மத்தை உண்டாக்கினதாய் எண்ணுங்கள். இவன் புண்ணியம் விசேஷமாய் செய்திருப்பதனால் இந்த 80 வருடத்திற்கு தக்கபடி அனுபவிப்பதற்காக 10 மூட்டை புண்ணியமும், பாவம் குறைவாக செய்திருப்பதனால் பாவத்தின் அரை மூட்டையும் பங்கிட்டு அனுப்பி மிகுதியாகிய 90 மூட்டை புண்ணிய கர்மமும் 4.5 மூட்டை பாவ கர்மமும் இருப்பில் இருப்பதாய் எண்ண வேண்டும். இவன் புண்ணியம் அதிகமாக கொண்டு வந்ததனால் ராஜன் வீட்டாகிலும் அல்லது பெருத்த செல்வமுடையவர்களின் வீட்டாகிலும் பிறந்து இம்மை சுகத்தை அதிகமாயும் துக்கம் சொற்பமாயும் அனுபவித்துக் கொண்டு வருவான். இம்மைனா இந்த பிறவி, இம்மை சுகத்தை அதிகமாகவும் துக்கம் சொற்பமாகவும் அனுபவித்துக் கொண்டு வருவான். இந்த துக்கம் எப்படிப்பட்டது என்றால், சந்தானம் இல்லாமல் போயிற்றே என்றாகிலும், சந்தானம்னா குழந்தை பாக்கியம், அல்லது ஒருவேளை சந்தானம் இருந்தால் துன்மார்கனாய் வந்து பிறந்தானே என்றாகிலும், மனையாள் தன் இஷ்டம் போல் நடக்கவில்லையே என்றாகிலும், தனத்தை கள்ளர்கள் கொண்டு போகாவண்ணம் காப்பாற்றுவதிலாயினும் இப்படியே எதுவோ ஓர் வியசனம் உண்டாகி கொண்டே இருக்கும். வியசனம்னா துக்கம், ஒரு கவலை, வருத்தம், அந்த மாதிரி அர்த்தம் இந்த இடத்துல. மற்றொருவனுக்கு 100 மூட்டை பாவமும் 5 மூட்டை புண்ணியமும் இருப்பதாய் நினைத்து கொள்ளுங்கள். இவனுக்கு 80 வருடங்கள் ஆயுள் பாகம் உண்டென்று வைத்துக் கொள்ளுங்கள். இவன் பாவம் அதிகமாய் செய்திருப்பதனால் பாவத்தில் 10 மூட்டையும், புண்ணியம் அற்பமாய் செய்திருப்பதனால் புண்ணியத்தில் அரை மூட்டையும் அனுபவிக்கும்படி செய்து அனுப்பப்பட்டான். அதனால் இவன் கூலி வேலை செய்யப்பட்டவர்களின் வீட்டாகிலும் அல்லது பிக்ஷை எடுப்பவர்களின் வீட்டாகிலும் ஜன்மித்து எப்பொழுதும் கஷ்டதசையை அனுபவிப்பான் என்று அறிய வேண்டும்.
இவனுக்கு நித்திரை வேளை தவிர மற்ற காலங்களில் எல்லாம் துக்கமே அதிகமாயிருக்கும். 80 வருடத்திற்கு அரை மூட்டை புண்ணியம் செய்திருப்பதனால் எப்போதாகிலும் ஒவ்வொரு சமயங்களில் அற்ப சந்தோஷத்தை இவனுக்கு உண்டாக்கும் என்று அறிய வேண்டும். இதுபோல் ஒவ்வொருவருடைய புண்ணிய பாவங்களுக்கு தகுந்த சரீரம் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். அதாவது அவரவர்களின் புண்ணிய பாவங்களுக்கு தக்கபடி உயர்வு தாழ்வான என்றால் செல்வந்தர்களாயும் மிகவும் ஏழைகளாயும் அல்லது பிக்ஷை எடுக்கப்பட்டவர்களாயும் வந்து பிறக்கின்றார்கள். இவ்வாறாய் பிறந்த மாணவ ஜனங்கள் எல்லோரும் சென்ற காலம், நிகழ்காலம், வருங்காலம் என்று இம்மூன்று காலங்களையும், அதாவது தம் தம் மூன்று ஜென்மங்களையும் நாம் மிகவும் சுலபமாக தெரிந்து கொள்ளலாம். தன் மூன்று ஜென்மங்களையும் தெரிந்து கொள்ளும் விஷயம் இதன் அடியில் சொல்கின்றோம். ஒவ்வொரு ஸ்திரீ புருஷர்களும் குழந்தையாய் இருந்து முதல் 12 வருடங்கள் வரையில் தான் செய்து வந்த புண்ணிய பாவங்கள் எல்லாம் மேல் சொல்லிய சஞ்சிதம் என்னும் புண்ணிய பாவங்களின் மூட்டையில் போய் சேரமாட்டா. 13வது வருடம் முதல் அவர்கள் மரணமடையும் வரையில் செய்து வரும் புண்ணிய பாவங்கள் எல்லாம் மேல் சொன்ன சஞ்சிதம் என்னும் மூட்டையில் போய் சேரும். ஆதலால் தன் மூன்று ஜென்மங்களையும் தெரிந்து கொள்ள ஒருவன் யோசிக்கிறான். அதை சொல்கின்றோம், கேளுங்கள். இது பேஜ் நம்பர் 162, சாப்டர் 17 முடிச்சிருக்கோம். புண்ணியம் செய்தவன் மூன்று ஜென்மங்களை அறிதல் அப்படிங்கிறது அடுத்த சாப்டர். நாளைக்கு கண்டினியூ பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆத்மா நமஸ்தே.